அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நடிகர் விஜய் அவர்களுடைய அந்த அரசியல் பயணம், திமுகவினரின் விஜய் மீதான தாக்குதல், இது குறித்து இந்த வீடியோவில் நம்ம பார்ப்போம். நடிகர் விஜய் அவர்கள் தன்னுடைய கட்சி பெயரை அறிவித்ததிலிருந்து திமுக உடன்பிறப்புகள் மற்றும் திமுகவினுடைய ஆதரவாளர்கள் அனைவரும் விஜயின் மீதும் விஜய் ரசிகர்கள் மீதும் ஒரு மிகப்பெரிய தாக்குதலை இணையதளத்தில் தொடுத்திருக்காங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இணையதளத்தை பயன்படுத்துகின்ற எல்லாருமே வெளிப்படையாக பார்க்க முடிகின்ற ஒன்று. சரி, இந்த தாக்குதலுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, நம்மளுடைய அடுத்த இளவரசராக இருக்கிற உதயநிதி அவர்களை வந்து எங்க முதலமைச்சர் ஆக்க முடியாம போயிடுமோ, அதற்கு வந்து விஜய் அவர்கள் மிகப்பெரிய தடைக்கல்லாக இருந்து விடுவாரோ அப்படிங்கிற ஒரு அச்சம் வந்து திமுகவினருக்கு இருப்பதை நம்மால் வெளிப்படையாக பார்க்க முடிகின்றது. அதாவது திமுகவை எந்த கொம்பனாலும் வீழ்த்தி விட முடியாது அப்படின்னு பேசுவாங்க. ஆனா வந்து நேற்று வந்த ஒருவர் தன்னுடைய கட்சி பெயரைத்தான் அறிவிச்சிருக்காரு, இன்னும் கூட்டணி அறிவிக்கல, கொள்கை அறிவிக்கல. அடுத்து அவர் இன்னும் வரப்போற தேர்தலே நிக்கல, 2026 தேர்தலில் தான் வந்து நான் நிக்க போறேன் அப்படின்னே சொல்லியிருக்காரு. அப்படி இருக்கின்ற போது நடிகர் விஜய் அவர்களை பார்த்து திமுக காரன் பூரா எல்லாமே வந்து என்ன சொல்றது, ஒரு பதட்டத்துல இருக்க வேண்டிய அவசியம் எங்க இருந்து வருது? ஒண்ணுமே இல்லை. அவர் தேர்தல் களத்திற்கு வந்து தங்களுடைய கொள்கைகளை அறிவித்த பிறகு அவர்களை வந்து நீங்க கொள்கை ரீதியா எதிர்க்கிறது அப்படிங்கிறது வேற. ஆனால் அரசியல் கட்சி பெயரை அறிவித்த உடனே அவரை பார்த்து அச்சப்பட வேண்டிய தேவை வந்து ஒண்ணுமே கிடையாது. அடுத்ததா பாத்தீங்கன்னா, அவரோட அந்த வெற்றிக்கு பின்ன வெற்றி கழகம் அப்படிங்கிறதுல ஏன் இக்கு வரல அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறது. தமிழக வெற்றி கழகம்னு ஏன் பேர் வச்சாரு? தமிழ்நாடு வெற்றி கழகம்னு தானே பேர் வைக்கணும். தமிழகன்னு வச்சிருக்காரு, இவர் என்ன RN ரவியோட ஆளா, பாஜக இவரை இயக்கிறதா அப்படிங்கிற மாதிரியான கேள்விகளை எல்லாம் வைக்கிறானுங்க. ஆனா வந்து ஏன் திராவிட முன்னேற்ற கழகம்னு வச்சீங்க, தமிழ்நாடு முன்னேற்ற கழகம்னு இல்லையேன்னு எவனும் அதை வந்து திமுகவை பார்த்து எவனும் இந்த கேள்வியை வந்து கேட்கல. இன்னொரு கட்சிக்கு பி டீமாக இருந்து செயல்பட வேண்டிய தேவை வந்து விஜய்க்கு இருக்கா அப்படின்னா அது வந்து இல்லை. ஏன்னா அவர் வந்து இன்னைக்கு சினிமாவிலேயே நல்ல பணம் சம்பாதித்து கொண்டிருக்கிறார், நம்பர் 1 நட்சத்திரமாக இருக்கிறார். இன்னும் 10 ஆண்டுகளுக்கு அவர் தான் நம்பர் 1ஆ இருப்பாரு. இன்னைக்கு அவரு தான் தமிழ்நாட்டுல நம்பர் 1 மார்க்கெட் அதிகமா பெரிய அளவுல ரசிகர் பட்டாளமுடைய ஒரு உச்சபட்ச நடிகராக இருக்கிறார். அப்படிங்கிறப்ப அவர் அரசியலுக்கு வந்து இன்னொரு கட்சிக்கிட்ட பணம் வாங்கி தான் பி டீமா செயல்படணும் அப்படிங்கிற தேவை வந்து நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து இல்லை. அவர் அரசியல் களத்திற்கு வரட்டும், தன்னுடைய கொள்கைகளை முன்வைக்கட்டும், அதில் நமக்கு முரண்பாடு இருந்தால் அதை வந்து நம்ம கொள்கை ரீதியாக எதிர்க்கலாம். அதை விட்டுட்டு அரசியலுக்கு வர்றவங்க எல்லாரையுமே திமுகவை எதிர்ப்பவர்கள் எல்லோரையுமே வந்து பாஜகவோட பி டீம், பாஜகவோட பி டீம் அப்படின்னு ஒரு ஏலம் போட வேண்டிய தேவை வந்து எங்கிருந்து வருகின்றது?
உண்மையை சொல்லணும் அப்படின்னா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் பாஜகவோட மெயின் டீமாக இருந்து பாஜக என்னென்ன செயல்களை எல்லாம் திட்டங்களை எல்லாம் நிறைவேற்ற நினைக்கின்றதோ அதை இங்கு நிறைவேற்றி தருவது திமுக தான். எல்லாரையும் பி டீம்னு சொல்ற இவனுங்க தான் பாஜகவோட மெயின் டீமா செயல்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. அது வந்து மக்களும் இன்னைக்கு வந்து கண்கூடாக பார்த்துட்டு இருக்காங்க. விஜய பி டீம்னு சொல்றது, சீமான் அவர்களை பி டீம்னு சொல்றது. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிளவுபடுகின்ற போது அது யாருக்கு சாதகமாக அமையும்? திமுகவிற்கு சாதகமாக அமையும். அப்படி இருக்கின்ற போது அப்ப இந்த விஜய், நாம் தமிழர் கட்சி, சீமான் இவர்கள் எல்லாம் வந்து திமுகவுக்கு பி டீம்னு சொல்றதா, பாஜகவுக்கு பி டீம்னு சொல்றதா? நடிகர் விஜய் அவர்களுக்கு வாக்கு செலுத்தினா விஜய் தான் வெல்வார், பாஜக எப்படி வெல்லும்? திமுகவுக்கு எதிரான வாக்குகள் பிளவுபடுகின்ற போது அது திமுகவுக்கு சாதகமாகத்தான் அமையும். ஒண்ணுமே இல்லாத பாஜக வந்து வென்றும் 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 அப்படின்னு சொல்றது நம்மளை வந்து முட்டாளாக்குகின்ற ஒரு செயலாகத்தான் வந்து நாம பார்க்க வேண்டியிருக்கின்றது. அதனால நம்ம இந்த உடன்பிறப்புகளுக்கு வைக்கிற ஒரு கோரிக்கை என்ன அப்படின்னா, அடுத்தவனை வந்து குற்றம் சாட்டாம, அடுத்தவனோட அந்த அறிக்கையை எடுத்து அதுல எழுத்து பிழைகளை எல்லாம் திருத்தாம, உங்க தலைவர்கள் நீங்க கொள்கையில கரெக்டா இருக்கீங்களா அப்படிங்கிறத உங்களை கொஞ்சம் சரிபார்த்து கொண்டால் நன்றாக இருக்கும் என்பதுதான் நம்மளுடைய வேண்டுகோள். நன்றி.